சில பேர் வந்து தர்பூசணிலாம் ரசாயனம் சேர்க்குறாங்கன்னு சொல்லி பொருளை கிளப்பி வீடியோ போட்டுட்ருக்காங்க. அது மாதிரி இங்க பாருங்கள், எந்த கலரும் சேர்க்கல, நல்லா தான் பியூராக தான் இருக்குது. விவசாயிங்க எந்த பித்தலாட்டமும் பண்ணணும் அவசியம் இல்லை. அவங்க ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெயில் பயங்கர வெயில் அடிக்குது. வயலில் போயிட்டு தர்பூசணி பழம் பறிச்சுட்டு வந்தேன். குழந்தைங்களாம் கேட்டுச்சு ஆசையாக, நான் பறிச்சுட்டு வந்து கொடுக்கலான்னு இப்போ தான் அறிய போகிறேன். தர்பூசணி பழம் குழந்தைங்களுக்கு வீட்டில் பெரியவங்களுக்குலாம் வாங்கி கொடுங்க. விவசாயிங்களும் வாழட்டும். சில பேர் வந்து தர்பூசணிலாம் ரசாயனம் சேர்க்குறாங்கன்னு சொல்லி பொருளை கிளப்பி வீடியோ போட்டுட்ருக்காங்க. அது மாதிரிலாம் கிடையாது. விவசாயிங்க யாரும் ஊசி போடுறதில்ல, அதில் கலரும் சேர்க்கறதில்ல. அதே மாதிரி வியாபாரிங்களும் நேர்மையாக தான் வேலை செய்கிறாங்க, நேர்மையாக தான் விற்பனையும் பண்ணுறாங்க. அவங்க பொய் சொல்லி விற்கணும்னு அவசியமும் இல்லை. இதை வந்து நேரடியாக இப்போ நான் அரைகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எந்த கலரும் சேர்க்கல, நல்லா தான் பியூராக தான் இருக்குது. விவசாயிங்க எந்த பித்தலாட்டமும் பண்ணணும் அவசியம் இல்லை. அவங்களும் பாவம். விவசாயம் நல்லா இருக்கணும்னா, விவசாயியும் வாழ வைக்கணும்னா நீங்கள் வாங்கி விற்பனை பண்ணால் தான் அவங்களும் வாழ முடியும். வீட்டில் ஒரு பழம் எவ்வளோ செலவு பண்ண போகிறோம். ஒரு பழம் வந்து வாங்கி கொடுக்குறதுல 50 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா, கிலோ 15 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். கடைங்களில் 20 ரூபா, 25 ரூபா விற்பாங்க. அவ்வளோதான் ரேட்டு. இதை நீங்களும் வாங்கி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கணும். உடம்புக்கும் குளிர்ச்சி, வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். இந்தா சாப்பிட்டு பாருங்கள். இப்படி சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. இந்த தம்பி சாப்பிடுங்க. தயா சாப்பிடு தர்பூசணி தம்பிக்கு, தாத்தாக்கு உம்மா கூட, தாத்தாவுக்கு தாத்தா ஒரு கடி, தாத்தா கடிச்சிக்குமா? வியாபாரிங்க ரசாயம் கலந்து தான் விற்கணும்னு அவசியம் இல்லை, ஊசி போட்டு விற்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எவ்வளோ டெய்லி அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ சாப்பிட்றோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், டீ காஃபி இந்த மாதிரி வேறு விஷயங்கள்லாம் செலவு பண்ணுறோம். சில பேர் வந்து ஒயின் ஷாப்பை தேடி ட்ரிங்க்ஸ் அடிக்க போயிடுறாங்க. அதில் ஆயிரக்கணக்கில் 500 கணக்கில் செலவு பண்ணுறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுக்கறதுல என்னங்க நம்ம குறைஞ்சிட போகிறோம்? 40 ரூபா 50 ரூபா செலவு பண்ண மாட்டாங்களா? வெயில் காலம் வந்தால் வாங்கி கொடுத்தோம்னா உடம்பும் நல்லா இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும், விவசாயிகளும் வாழ்வாங்க. உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம், நீங்களே எங்களை வாழ வச்ச மாதிரி இருக்கும்.